நண்பர்களே, இன்று ஹைதராபாத் மற்றும் குஜராத் அணிகளுக்கிடையே ஐபிஎல் தொடரின் மிக மிக விறுவிறுப்பான ஒரு போட்டி நடைபெற்றது. 225 ரன்கள் என்ற மிகப்பெரிய இலக்கை துரத்த களம் இறங்கிய ஹைதராபாத் அணி தொடக்கத்தில் நன்றாக விளையாடியது. ஆனால் மத்திய மற்றும் டெத் ஓவர்களில் குஜராத்தின் துல்லியமான பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் திணறியது. ஒருபுறம் சுப்மன் கில் மற்றும் ஜோஸ் பட்லர் புயல் வேகத்தில் ரன்களை சேர்த்தனர். அதே நேரம் குஜராத்தின் பந்துவீச்சாளர்கள் கடைசி ஓவர்களில் ஆட்டத்தை தங்கள் பக்கம் திருப்பினர். ஆம், இந்த வீடியோவில் இந்த விறுவிறுப்பான போட்டியின் முழு ஹைலைட்ஸ்களையும் உங்களுக்கு சொல்கிறோம். எனவே வீடியோவை இறுதி வரை பாருங்கள். இந்த போட்டி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் மற்றும் நண்பர்களே, ஐபிஎல் 2025 இந்த அட்டகாசமான ஆட்டம் அகமதாபாத் நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இதில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் அணிகள் மோதின. டாஸ் வென்ற ஹைதராபாத் முதலில் பந்து வீச தீர்மானித்தது. ஆனால் குஜராத் டைட்டன்ஸ் அணியின் தொடக்க ஆட்டக்காரர்கள் இந்த முடிவையே தவறென்று நிரூபித்துவிட வேண்டும் என்று தீவிரமாக களம் இறங்கினர். குஜராத் அணி சார்பில் தொடக்க ஆட்டக்காரர்களாக களமிறங்கிய சுப்மன் கில் மற்றும் சாய் சுதர்சன் முதல் ஓவரில் இருந்தே காட்டடி அடிக்கத் தொடங்கினர். சுப்மன் கில் மூன்றாவது பந்திலேயே ஃபிளிக் ஷாட் அடித்து முகமது ஷமியின் பந்தை நேராக பார்வையாளர்கள் பகுதிக்கு அனுப்பினார். ஸ்டைல், டைமிங் மற்றும் கட்டுப்பாடு என அனைத்தும் சரியாக இருந்தது. முதல் ஓவரில் 11 ரன்கள் சேர்க்கப்பட்டன. இதன் மூலம் குஜராத் தங்கள் ஆட்டத்தின் நோக்கத்தை தெளிவாக காட்டியது. இரண்டாவது ஓவரை வீச வந்த ஜெயதேவ் உனட்கட் அனுபவத்தால் சிறிது ஆறுதல் அளித்தார். அவர் லைனை சரியாக பயன்படுத்தி வெறும் 5 ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்தார். ஆனால் இந்த அமைதி நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. மூன்றாவது ஓவரில் ஷமி மீண்டும் பந்து வீச வந்தபோது அவருக்கு எதிராக சாய் சுதர்சன் நின்று கொண்டிருந்தார். முழு நம்பிக்கையுடனும் ஸ்டைலாகவும் இருந்த சாய் முதல் பந்திலேயே பவுண்டரி அடித்தார். இரண்டாவது பந்துக்கு பவுண்டரி வரவில்லை. ஆனால் அதன் பிறகு அவர் மட்டையால் மின்னலை காட்டினார். அடுத்தடுத்து 4 பந்துகளில் 4 பவுண்டரிகள். ஷமி போன்ற அனுபவம் வாய்ந்த பந்துவீச்சாளர் முழுவதுமாக பேக் ஃபூட்டுக்கு தள்ளப்பட்டார். அந்த ஓவரில் மொத்தம் 20 ரன்கள் எடுக்கப்பட்டன. பார்வையாளர் பகுதியில் மகிழ்ச்சி அலை பரவியது. இப்போது நான்காவது ஓவரை வீச வந்தார் ஹைதராபாத் கேப்டன் பாட் கம்மின்ஸ். ஆனால் சுப்மன் கில் கேப்டன் பதவியை மதிக்கவில்லை. முதல் 2 பந்துகளில் 2 அற்புதமான பவுண்டரிகள் அடித்தார். அதில் ஒன்று ஆஃப் சைடில் கிளாசிக்கல் டிரைவ். அந்த ஓவரின் கடைசி பந்தில் அவர் அடித்த ஷாட் ஒரு ட்ரெய்லரின் கிளைமேக்ஸ் காட்சி போல் இருந்தது. லாங் ஆன் மேல் ஒரு பிளாட் சிக்ஸ். இந்த ஷாட் மூலம் குஜராத்தின் ஸ்கோர் 50 தாண்டியது. ஸ்டேடியம் கைத்தட்டல்களால் அதிர்ந்தது. நான்காவது ஓவரில் மொத்தம் 17 ரன்கள் எடுக்கப்பட்டன. ஐந்தாவது ஓவரை ஹர்ஷல் படேல் வீச வந்தார். ஆனால் சாய் சுதர்சனின் ஃபார்மும் ஆக்ரோஷமும் எந்த பந்து வீச்சாளரையும் நிலைநிறுத்த விடவில்லை. முதல் பந்தில் ஒரு பவுண்டரி, பின்னர் ஓவரின் கடைசி 3 பந்துகளில் அடுத்தடுத்து 3 பவுண்டரிகள். என்ன ஸ்டைல், என்ன டைமிங்! ஹர்ஷலின் ஸ்லோ பந்துகள் மற்றும் மாறுபாடுகள் அனைத்தும் பயனற்றதாகின.
இந்த ஓவரில் மொத்தம் 18 ரன்கள் வந்தன. குஜராத் டைட்டன்ஸ் வெறும் 5 ஓவர்களில் 70 ரன்களை தாண்டியது. இது வெறும் பவர் பிளே அல்ல. ஒருபுறம் புயல் வீசியது. சுப்மன் கில் மற்றும் சாய் சுதர்ஷன் ஹைதராபாத்தின் பந்துவீச்சின் அடித்தளத்தை அசைத்தனர். களமிறங்கிய பின் சுப்மன் கில் பவுண்டரிகளை அள்ளித் தெளித்தார். போட்டியின் ஆறாவது ஓவரில் ஜெயதேவ் உனட்கட் இருந்தார். அவரும் சுப்மனின் புயலுக்கு முன் நிற்க முடியவில்லை. முதல் இரண்டு பந்துகளிலேயே கில் இரண்டு சிறப்பான பவுண்டரிகளை அடித்தார். ஒரு கவர் டிரைவ் மற்றும் ஒரு ஸ்கொயர் கட் இரண்டும் பார்க்க அழகாக இருந்தன. பவர் பிளே முடிந்ததும் ஸ்கோர் போர்டு அதிர்ச்சி அளித்தது. விக்கெட் இழப்பின்றி 82 ரன்கள். இது ஒரு வேகமான ஆரம்பம் மட்டுமல்ல, குஜராத் டைட்டன்ஸ் வரலாற்றில் பவர் பிளேயில் அடித்த மிகப்பெரிய ஸ்கோரானது. இதற்கு முன் 2023இல் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிக்கு எதிராக 78 ரன்கள் எடுத்திருந்தது. ஆனால் இன்று நிலைமை வேறுவிதமாக இருந்தது. சுப்மன் கில் மற்றும் சாய் சுதர்சனின் இந்த ஜோடி எதிரணி பந்துவீச்சாளர்கள் மீது கோரமாக விழுந்தது. மைதானத்தின் நான்கு புறமும் ஷாட்கள் பறந்தன. டைமிங் மற்றும் காலசைவு எட்டாய் துல்லியமாக இருந்தது. பந்துவீச்சாளர்களிடம் பதில் இல்லை. ஆனால் இது கிரிக்கெட். இங்கே ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்கும் ஒரு முடிவு உண்டு. ஏழாவது ஓவரில் ஜிஷான் அன்சாரி இறுதியாக குஜராத்துக்கு முதல் விக்கெட்டை எடுத்தார். தனது அரை சதத்தை 2 ரன்களில் தவறவிட்ட சாய் சுதர்சன் 48 ரன்னில் கேட்ச் கொடுத்து விக்கெட்டை இழந்தார். இதன் பிறகு ஜோஸ் பட்லர் களமிறங்கினார். கில் மற்றும் பட்லர் என்ற புதிய ஜோடி. இருவரின் பேட்டிங்கும் கிளாசிக் மற்றும் ஆக்ரோஷத்தின் ஒரு சரியான கலவை. எட்டாவது ஓவரை பாட் கம்மின்ஸ் வீசினார். அவர் கச்சிதமான பந்துவீச்சால் வெறும் 4 ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்தார். ரன் ரேட் குறையும் என தோன்றியது. ஆனால் அதை நினைத்தவர்கள் பட்லர் மற்றும் கில்லை குறைவாக மதிப்பிட்டனர். ஒன்பதாம் ஓவரில் குஜராத்தின் ஸ்கோர் 100 ரன்களை தாண்டியது. ஜிஷான் அன்சாரியின் ஓவர் மீண்டும் குறிவைக்கப்பட்டது. இந்த முறை 10 ரன்கள் எடுக்கப்பட்டன. இந்த ஓவரில் ஜோஸ் பட்லர் ஒரு அற்புதமான சிக்ஸ் அடித்தார். பந்து நேராக லாங் ஆன் மேல் இருந்து ஸ்டாண்டில் விழுந்தது. இதன் மூலம் பட்லர் ஐபிஎல்எல் தனது 4000 ரன்களையும் நிறைவு செய்தார். இது ஒரு பெரிய சாதனை. 10வது ஓவரில் பந்து முகமது ஷமி கைகளில் வந்தது. ஆனால் அவரது அனுபவமும் இந்த கூட்டணிக்கு முன் மங்கி போனது. இந்த ஓவரில் ஷமி 17 ரன்கள் விட்டுக் கொடுத்தார். சுப்மன் கில் இரண்டு அற்புதமான பவுண்டரிகளை அடித்தார். ஒன்று டீப் கவர் திசையில், மற்றொன்று மிட் விக்கெட் திசையில். அதே நேரத்தில் பட்லர் மீண்டும் ஒரு வலுவான ஷாட் அடித்தார். பின்னர் சுப்மன் கில் தனது அரை சதத்தை நிறைவு செய்தார், வெறும் 25 பந்துகளில். இது அவரது தொடர்ச்சியான மூன்றாவது அரை சதம். அவர் இந்த சாதனையை எட்டிய விதம் அவர் இந்த போட்டியில் ஏதோ சிறப்பு செய்ய திட்டமிட்டுள்ளார் என்பதை தெளிவாக காட்டியது. குஜராத் டைட்டன்ஸ் அணியின் பேட்டிங்கில் அனல் பறந்தது, ஸ்டைல் இருந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக ஒவ்வொரு பந்தையும் பவுண்டரிக்கு அனுப்பும் எண்ணம் இருந்தது. தொடக்க 10 ஓவர்களில் அவர்கள் ஏற்படுத்திய தாக்கம் எதிரணியினரை அதிர்ச்சியடைய வைத்தது. சுப்மன் கில் மற்றும் ஜோஸ் பட்லர் ஜோடி நிலைத்தவுடன் அவர்கள் பின்னோக்கி பார்க்கவில்லை. எந்த பந்துவீச்சாளராக இருந்தாலும், லைன் எதுவாக இருந்தாலும், லென்த் எதுவாக இருந்தாலும், ஒவ்வொரு பந்தையும் பவுண்டரிக்கு அனுப்ப இந்த இருவரும் ஒப்பந்தம் எடுத்தது போல இருந்தது. 11வது ஓவர் முடிவடைந்தவுடன் மைதானத்தின் எல்லா திசைகளிலும் பந்துகள் பறந்தன.
குஜராத் டைட்டன்ஸ் அணியின் இன்னிங்ஸ் முழுமையாக ஆதிக்கம் செலுத்தும் விதத்தில் முன்னேறிக் கொண்டிருந்தது. ரன் ரேட்டை கட்டுப்படுத்துவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஹர்ஷல் படேல் 12வது ஓவரை வீச வந்தார். ஆனால் இந்த ஓவரிலும் பவுண்டரிகளின் வரிசை நிற்கவில்லை. இந்த ஓவரில் ஒரு முக்கியமான சம்பவம் நடந்தது. Hyderabad captain Pat Cummins Jos Buttler அடித்த ஒரு எளிதான கேட்சை கோட்டை விட்டார். லாங் ஆன் திசையில் அடிக்கப்பட்ட உயரமான ஷாட் நேராக கம்மின்ஸ் கைகளுக்கு சென்றது. ஆனால் அவரால் கேட்சை பிடிக்க முடியவில்லை. பட்லர் அந்த நேரத்தில் செட் ஆகியிருந்ததால் இது ஒரு விலை உயர்ந்த தவறாக மாறியிருக்கலாம். அவர் எந்த பந்துவீச்சாளருக்கும் சிரமம் கொடுத்திருக்க முடியும். ஆனால் சரியாக அப்போது ஆட்டம் ஒரு திருப்பத்தை கண்டது. குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு இரண்டாவது பெரிய அடி விழுந்தது. தொடக்கத்திலிருந்தே புயலை கிளப்பிய சுப்மன் கில் ரன் அவுட் ஆனார். ஹர்ஷல் படேலின் வேகமான த்ரோ மற்றும் மோசமான ஓட்டம் இரண்டின் கலவை கில்லை பெவிலியன் திரும்ப வைத்தது. பீல்டிங்கில் ஒரு கண நேரத்தில் ஏற்பட்ட சுறுசுறுப்பு ஆட்டத்தின் போக்கை மாற்றியது. சுப்மன் கில்லின் இன்னிங்ஸ் சிறப்பானது. 38 பந்துகளில் 76 ரன்கள். அவர் இந்த அதிரடி இன்னிங்ஸில் 10 பவுண்டரிகள் மற்றும் 2 மிகப்பெரிய சிக்சர்கள் அடித்தார். மைதானத்தின் நான்கு புறமும் அவர் அடித்த ஷாட்கள் அவரது நம்பிக்கையையும் ஃபார்மையும் வெளிப்படுத்தின. ரன் அவுட் ஆவது எப்போதும் ஒரு ஏமாற்றமான முடிவு. ஆனால் கில்லின் இந்த இன்னிங்ஸ் குஜராத் அணிக்கு வலுவான அடித்தளத்தை அமைத்தது. ஆனால் கில் நடுவரின் முடிவில் மகிழ்ச்சி அடையவில்லை. அவர் நேராக நடுவரிடம் வாக்குவாதம் செய்தார். ஏனெனில் பெல்ஸ் கிளாசனின் கிளவுஸில் பட்டு விழுந்தது போல தோன்றியது. கில்லின் இந்த முழு சர்ச்சையின் வீடியோ லிங்க் விவரணை பகுதியில் உள்ளது. கில் அவுடானதும் வாஷிங்டன் சுந்தர் களமிறங்கினார். அவர் தனது வேகமான பேட்டிங் மற்றும் தந்திரத்திற்கு பெயர் பெற்றவர். இந்த நேரத்தில் குஜராத்தின் ஸ்கோர் மிக வேகமாக உயர்ந்து கொண்டிருந்தது. 14வது ஓவரில் அணி 1000 ரன்களை ஐபிஎல் தொடரில் முழுமையானது. இந்த இன்னிங்ஸின் வேகத்தை பார்த்து ஸ்டேடியத்தில் இருந்த பார்வையாளர்கள் துள்ளி குதித்தனர். இருப்பினும் இந்த புயல் போன்ற தொடக்கத்திற்கு பிறகு ஆட்டத்தில் திடீரென்று ஒரு சிறிய அமைதி நிலவியது. 14வது மற்றும் 15வது ஓவர்களில் ஒரு பவுண்டரி கூட வரவில்லை. பந்துவீச்சாளர்கள் தங்கள் லென்த்தை மாற்றினர். பீல்டிங் டைட் செய்யப்பட்டது. குஜராத் பேட்ஸ்மேன்கள் ரன்கள் எடுக்க ஓட வேண்டியிருந்தது. பட்லர் மற்றும் சுந்தர் சிங்கிள்கள் மற்றும் இரட்டைகள் மூலம் ஸ்கோரை உயர்த்தினர். ஆனால் பெரிய ஷாட்கள் காணாமல் போயின. இந்த இரண்டு ஓவர்கள் ஒரு புயலின் மத்தியில் திடீரென்று வந்த அமைதி போலிருந்தன. குஜராத் டைட்டன்ஸ் அடுத்த பெரிய வெடிப்புக்கு தயாராவது போல தோன்றியது. ஆனால் எதிரணிக்கு இந்த இடைநிறுத்தம் சற்று ஆறுதல் அளித்தது. சுப்மன் கில் அவுட் ஆன பிறகு குஜராத் டைட்டன்ஸ் அணியின் இன்னிங்ஸ் சற்று மெதுவாகியது என்பது உண்மைதான். ஆனால் அது புயலுக்கு முந்தைய அமைதி மட்டுமே. களத்தில் ஜோஸ் பட்லர் இருந்தார். பட்லர் இருக்கும் வரை வானவேடிக்கைக்கு உத்தரவாதம். மெதுவாக அவர் தனது கைகளை திறக்கத் தொடங்கினார். பவுண்டரிகள், சிக்சர்களின் மழை மீண்டும் தொடங்கியது. மறுமுனையில் வாஷிங்டன் சுந்தர் சற்று சிரமப்படுவதாக தோன்றினார். அவர் பந்தை டைம் செய்ய போராடினார். ஸ்ட்ரைக் ரொட்டேட் செய்வதிலும் சிரமம் உணர்ந்தார். ஆனால் பட்லர் பொறுப்பை ஏற்றிருந்தார். அவர் அற்புதமான டைமிங்குடன் ஒரு அழகான பவுண்டரி அடித்தார். 31 பந்துகளில் தனது அரை சதத்தை நிறைவு செய்தார்.
இது பட்லரின் கிளாசிக் பேட்டிங். பொறுமையுடன் தொடக்கம், பின்னர் புயல் போன்ற ஆக்ரோஷம். அரை சதத்தை நிறைவு செய்தவுடன் பட்லர் மேலும் ஆக்ரோஷமானார். ஒவ்வொரு ஓவரிலும் ரன்கள் வந்தன. பந்துவீச்சாளர்கள் மீது அழுத்தம் தெளிவாக தெரிந்தது. 18வது ஓவரில் பட்லர் ஹர்ஷல் படேலின் பந்துகளில் ஒரு பவுண்டரி மற்றும் ஒரு மிகப்பெரிய சிக்ஸ் அடித்தார். இந்த ஓவருடன் குஜராத் டைட்டன்ஸ் அணியின் ஸ்கோர் 200 ரன்களை தாண்டியது. பார்வையாளர்கள் உற்சாகத்தில் இருந்தனர். அணி 230 முதல் 240 வரை ரன்கள் எடுக்க முடியும் என்று தோன்றியது. ஆனால் 19வது ஓவரின் தொடக்கத்திலேயே ஒரு பெரிய அடி விழுந்தது. பாட் கமின்ஸ் ஜோஸ் பட்லரை அவுட் செய்தார். ஒரு சிறப்பான மெதுவான பந்து. பட்லர் தனது டைமிங்கை இழந்தார். பந்து காற்றில் உயர்ந்தது. அபிஷேக் சர்மா ஒரு சிறந்த கேட்சை பிடித்தார். பட்லர் 37 பந்துகளில் 64 ரன்கள் எடுத்தார். இதில் சக்தி வாய்ந்த ஷாட்கள் மற்றும் பொறுப்பான இன்னிங்ஸ் இரண்டும் அடங்கும். இப்போது ஷாருக் கான் பேட்டிங் செய்ய வந்தார். வந்த இரண்டாவது பந்திலேயே ஒரு சக்தி வாய்ந்த சிக்ஸ் அடித்தார். இதனால் ஸ்டேடியம் அதிர்ந்தது. இதன் பிறகு ஜெயதேவ் உனட்கட் கடைசி ஓவரை வீசினார். முதல் பந்திலேயே வாஷிங்டன் சுந்தர் லாங் ஆன் திசையில் ஒரு சிறந்த சிக்ஸ் அடித்தார். சுந்தர் இப்போது ஃபார்முக்கு வந்துவிட்டார் போல தோன்றியது. ஆனால் அடுத்த பந்திலேயே அவர் ஒரு பெரிய ஷாட் அடிக்க முயன்று கேட்ச் அவுட் ஆனார். சுந்தர் 16 பந்துகளில் 21 ரன்கள் எடுத்தார். ஆனால் அணிக்கு ஒரு பினிஷ் கொடுக்க வேண்டிய நேரத்தில் அவர் அவுட் ஆனார். இப்போது ராகுல் திவாட்டியா வந்தார். வந்த முதல் பந்திலேயே ஒரு சிறந்த சிக்ஸ் அடித்தார். அவரது சிக்ஸ் அடிக்கும் திறமை அனைவருக்கும் தெரியும். ஆனால் ஐந்தாவது பந்தில் உனட்கட் அவரையும் கேட்ச் அவுட் செய்தார். பின்னர் கடைசி பந்தில் ரஷித் கான் போன்ற ஒரு அபாயகரமான பினிஷரை உனட்கட் தானே கேட்ச் அண்ட் போல்ட் செய்தார். இந்த ஓவரில் இரண்டு சிறந்த சிக்சர்கள் வந்தாலும் ஜெயதேவ் உனட்கட் மூன்று முக்கியமான விக்கெட்டுகளை வீழ்த்தி குஜராத்தின் ஸ்கோரை 230 தாண்டவிடாமல் தடுத்தார். குஜராத் டைட்டன்ஸ் அணி 20 ஓவர்களில் 6 விக்கெட் இழப்பிற்கு 224 ரன்கள் எடுத்தது. இது எதிரணிக்கு மனரீதியான அழுத்தம் கொடுக்க போதுமான ஒரு பெரிய ஸ்கோர். 225 ரன்கள் என்ற மிகப்பெரிய இலக்கு முன்னால் இருந்தது. ஆனால் அபிஷேக் சர்மா மற்றும் டிராவிஸ் ஹெட் போன்ற ஆக்ரோஷமான ஜோடி கிரீஸில் இருக்கும்போது எந்த ஸ்கோரையும் அடைய முடியாதது என்று சொல்ல முடியாது. குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிராக ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் அணியின் தொடக்கம் அமோகமாக இருந்தது. முதல் பந்தியிலிருந்தே இந்த இலக்கை அடைய அவர்கள் களமிறங்கிவிட்டார்கள் என்பதை தெளிவாக காட்டினர். பயத்துடன் அல்ல. முகமது சிராஜ் பந்துவீச வந்தபோது மைதானத்தில் இருந்த அமைதி கலைந்தது. அபிஷேக் சர்மா ஸ்ட்ரைக்கில் இருந்தார். முதல் பந்திலேயே அபிஷேக் அவர்களுக்கு மேல் ஒரு சிறந்த சிக்ஸ் அடித்தார். பந்துவீச்சாளர்களுக்கு தொடக்கத்தில் கிடைக்கும் மனரீதியான நன்மையை அபிஷேக் சிராஜிடமிருந்து தட்டி பறித்தார். இந்த ஓவரில் மொத்தம் 15 ரன்கள் வந்தன. ஹைதராபாத்துக்கு வேகமான தொடக்கம் கிடைத்தது. இரண்டாவது ஓவரில் இஷாந்த் ஷர்மாவுக்கு பந்து வீச கொடுக்கப்பட்டது. ஆனால் அபிஷேக் இங்கேயும் தனது ஆக்ரோஷமான அணுகுமுறையை தொடர்ந்தார். இந்த ஓவரின் கடைசி பந்தில் அவர் மற்றொரு சக்தி வாய்ந்த சிக்ஸ் அடித்தார். இந்த முறை பந்து டீப் மிட் விக்கெட்டுக்கு மேல் பார்வையாளர்கள் பகுதிக்கு சென்றது. இந்த ஓவரில் மொத்தம் 8 ரன்கள் மட்டுமே வந்தாலும் இறுதியில் அடிக்கப்பட்ட சிக்ஸ் குஜராத்துக்கு ஆபத்தை உணர்த்தியது.
மூன்றாவது ஓவரில் சிராஜ் சற்று கட்டுக்கோப்பாக காணப்பட்டார். அவர் தனது லென்த்தை சிறப்பாக பயன்படுத்தினார். இந்த ஓவரில் ஒரு பவுண்டரி மற்றும் மொத்தம் 8 ரன்கள் மட்டுமே கொடுத்தார். டிராவிஸ் ஹெட் மற்றும் அபிஷேக் சர்மா இருவரும் சற்று பொறுமையாக ஆடுவது போல் தோன்றியது. ஒருவேளை நீண்ட இன்னிங்ஸ் ஆட வேண்டும் என்று தெரிந்திருக்கலாம். நான்காவது ஓவர் மீண்டும் ஈஷாந்தின் பெயரில் இருந்தது. ஆனால் இந்த முறை டிராவிஸ் ஹெட் மற்றும் அபிஷேக் சர்மா இருவரும் அவர் மீது அழுத்தம் கொடுக்கத் தொடங்கினர். ஹெட் ஒரு அற்புதமான டிரைவ் அடித்து பவுண்டரி எடுத்தார். அதே நேரத்தில் அபிஷேக் மீண்டும் ஒரு பெரிய ஹிட் அடித்து சிக்ஸ் அடித்தார். ஓவரில் இருந்து 12 ரன்கள் வந்தன. ஹைதராபாத்தின் ரன் ரேட் 11க்கு மேல் இருந்தது. இப்போது பந்து பிரசித் கிருஷ்ணாவின் கைகளில் வந்தது. ஐந்தாவது ஓவர். குஜராத்துக்கு ஒரு விக்கெட் மிக அவசியம் தேவைப்பட்டது. அது நடந்தது. டிராவிஸ் ஹெட் ஒரு பெரிய ஸ்ட்ரோக் அடிக்க முயன்றார். பந்து காற்றில் உயர்ந்தது. ரஷீத் கான் பின்னோக்கி ஓடி நம்ப முடியாத ஒரு கேட்ஸை பிடித்தார். முழு உடற்தகுதி, சுறுசுறுப்பு மற்றும் சமநிலை இதற்கு எடுத்துக்காட்டு. குஜராத்துக்கு முதல் வெற்றி கிடைத்தது. ஹெட் 20 ரன்கள் எடுத்தார். இதில் சில சிறந்த ஷாட்கள் அடங்கும். ஆனால் அவர் அணிக்கு நீண்ட நேரம் துணை நிற்கவில்லை. அவர் அவுட் ஆனதும் ஈஷான் கிஷன் களமிறங்கினார். இடது கை ஆக்ரோஷமான பேட்ஸ்மேன் இவர். அவர் வந்தவுடனேயே ரன் ரேட்டை உயர்த்துவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அபிஷேக் சர்மாவின் பேட் இப்போது முழுமையாக சூடாக இருந்தது. ஆனால் ஈஷான் கிஷன் அவருடன் வேகமான ஆட்டத்தை தொடர முடியுமா என்று பார்க்க வேண்டும். ஹைதராபாத் வெறும் 5 ஓவர்களில் 50 ரன்களை நிறைவு செய்திருந்தது. 5 ஓவர்கள் வரை வேகமாக ஓடிய ஹைதராபாத்தின் இன்னிங்ஸ் டிராவிஸ் ஹெட் அவுட் ஆனதால் சற்று தடுமாறியது என்பது உண்மைதான். ஆனால் ஸ்ட்ரைக்கில் இன்னும் ஒரு பெயர் இருந்தது, அபிஷேக் சர்மா. ஆறாவது ஓவரை வீச மீண்டும் முகமது சிராஜ் வந்தார். இவர்தான் முதல் பந்தை அபிஷேக் கவருக்கு மேல் வானத்தில் அனுப்பியவர். இந்த ஓவரிலும் அபிஷேக்கின் ஆக்ரோஷமான ஆட்டம் தொடர்ந்தது. ஓவர் ஒரு சக்தி வாய்ந்த பவுண்டரியுடன் தொடங்கியது. ஷாட் நேராக பேக்வர்ட் பாயிண்ட் திசையில் சென்றது. பந்து பீல்டர்களை கடந்து பவுண்டரி லைனை தாண்டி சென்றது. இந்த வகையில் பவர் பிளேயின் 6 ஓவர்கள் முடிவடைந்தன. ஹைதராபாத் ஒரு விக்கெட் இழப்பிற்கு 57 ரன்கள் எடுத்திருந்தது. ரன் ரேட் நன்றாக இருந்தது. ஆனால் விக்கெட் விழுந்தது ஹைதராபாத்துக்கு கவலை அளித்தது. இப்போது குஜராத்தின் வியூகம் தெளிவாக இருந்தது. மத்திய ஓவர்களில் அழுத்தம் கொடுத்து ரன் ரேட்டை கட்டுப்படுத்துவது. பந்துவீச்சு பொறுப்பு இப்போது பிரசித் கிருஷ்ணா மற்றும் ஜெரால்ட் கோயட்சி போன்ற சிறந்த வேகப்பந்து வீச்சாளர்களிடம் இருந்தது. பிரசித் கிருஷ்ணா பவர் பிளேக்கு பிறகும் அதே வேகத்துடன் பந்து வீசினார். ஏழாவது ஓவரில் அவர் வெறும் 6 ரன்கள் மட்டுமே கொடுத்து தனது 2 ஓவர்களில் மொத்தம் 11 ரன்கள் கொடுத்து டிராவிஸ் ஹெட் என்ற முக்கியமான விக்கெட்டை எடுத்தார். இதன் பிறகு குஜராத்தின் பந்துவீச்சு இறுக்கமாகியது. ஜெரால்ட் கோயட்சி மற்றும் வாஷிங்டன் சுந்தர் ஜோடி சிறப்பான பந்துவீச்சை வெளிப்படுத்தியது. கோயட்சி வேகம் மற்றும் பவுன்ஸ் மூலம் பேட்ஸ்மேன்களை சிரமப்படுத்தினார். அதே நேரத்தில் சுந்தர் தனது டைட் லைன் அண்ட் லென்த் மூலம் பேட்ஸ்மேன்களை திறந்த மனதுடன் விளையாட விடவில்லை. பேட்ஸ்மேன்கள் ஒவ்வொரு ரன்னுக்கும் போராட வேண்டியிருந்தது. ஹைதராபாத்தின் இன்னிங்ஸ் இப்போது சற்று நின்றுவிட்டது. எட்டாவது மற்றும் ஒன்பதாவது ஓவர்களில் வெறும் கிராஸ் கட் செய்யப்பட்டது. பேட் சுழன்றது, ஆனால் ரன்கள் வரவில்லை. இறுதியாக 10வது ஓவரில் குஜராத்துக்கு பெரிய வெற்றி கிடைத்தது.
ஈஷான் கிஷன் தொடக்கத்தில் இருந்தே போராடினார். இறுதியாக 17 பந்துகளில் வெறும் 13 ரன்கள் எடுத்து அவுடானார். இந்த விக்கெட் ஜெரால்ட் கோயட்சி கணக்கில் சென்றது. இது அவரது ஐபிஎல் அறிமுகத்தின் முதல் விக்கெட் ஆகும். கிஷன் ஒரு பெரிய ஹிட் அடிக்க முயன்றார், ஆனால் டைமிங் முழுவதுமாக தவறவிட்டார். பந்து காற்றில் உயர்ந்தது. ஒரு எளிதான கேட்ச் மற்றும் குஜராத்துக்கு பெரிய ஆறுதல். இப்போது ஹைதராபாத்தின் ஸ்கோர் 2 விக்கெட்டுக்கு 62 ரன்கள். ரன் ரேட் மெதுவாக கீழ்நோக்கி நகரத் தொடங்கியது. இந்த நிலையில் ஹென்ரிச் கிளாசன் கிரீஸுக்கு வந்தார். அவர் சீசன் முழுவதும் அணியிடமிருந்து அதிக எதிர்பார்ப்பு இருந்த பேட்ஸ்மேன். மறுபுறம் அபிஷேக் சர்மா இன்னும் நிலைத்து நின்று கொண்டிருந்தார். அணியின் நம்பிக்கை அவர் மீது இருந்தது. 11வது ஓவரில் ரஷித் கான் பந்து வீச வந்தார். ஆப்கானிஸ்தான் ஸ்பின் மந்திரவாதி பேட்ஸ்மேன்களை சிக்க வைப்பார் என்று பார்வையாளர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் இங்கே வேறு கதை ஓடிக்கொண்டிருந்தது. முதலில் அபிஷேக் சர்மா தனது மட்டையை நீண்ட தூரம் சுழற்றி பந்தை மிட் விக்கெட் திசையில் நேராக சிக்ஸருக்கு பறக்கவிட்டார். பின்னர் ஹென்ரிச் கிளாசனும் ரஷித்தின் கூக்லியை படித்து லாங் ஆன் மேல் மற்றொரு சக்தி வாய்ந்த சிக்ஸ் அடித்தார். இந்த ஓவருடன் ஹைதராபாத் 100 ரன்களை நிறைவு செய்தது. இப்போது ரன் ரேட் அழுத்தத்திற்கு பதில் கிடைக்கத் தொடங்கியது. 12வது ஓவரின் தொடக்கத்திலேயே அபிஷேக் மற்றொரு அற்புதத்தை செய்தார். பந்து வீசிக் கொண்டிருந்த வாஷிங்டன் சுந்தரின் பந்தை லாங் ஆஃபுக்கு மேல் அடித்து வெறும் 25 பந்துகளில் தனது அரை சதத்தை நிறைவு செய்தார். அற்புதமான இன்னிங்ஸ், வேகமும் அறிவும் சரியான கலவை. அந்த நேரத்தில் இந்த போட்டியில் ஹைதராபாத்தை தக்க வைக்க முடியும் ஒரு பேட்ஸ்மேன் யாராவது இருந்தால் அது அபிஷேக் சர்மா தான் என்று தோன்றியது. பிறகு 13வது ஓவர் வந்தது. மீண்டும் ரஷீத் கான் பந்து வீச வந்தார். ஆனால் இது ரஷீத்தின் நாள் அல்ல. அபிஷேக் முதல் பந்திலேயே பவுண்டரியுடன் ஓவரை தொடங்கினார். பந்தை ஸ்கொயர் லெக் திசையில் மிக அழகாக அனுப்பினார். பின்னர் அடுத்த பந்திலேயே மற்றொரு அருமையான சிக்ஸ் அடித்தார், நேராக டீப் மிட் விக்கெட் மேல். இந்த ஒரு ஓவர் ரஷித் கான் இந்த போட்டியில் முழுவதுமாக போராடுவதை தெளிவாக காட்டியது. அவரது 2 ஓவர்களில் மட்டும் 29 ரன்கள் கசிந்தன. அவரது சீசன் முழுவதுமே மிகவும் மோசமாக போய்க் கொண்டிருந்தது. குஜராத்துக்கு சற்று ஆறுதல் 14வது ஓவரில் கிடைத்தது. பிரசித் கிருஷ்ணா சிறப்பான பந்துவீச்சை வெளிப்படுத்தி வெறும் 4 ரன்கள் மட்டுமே கொடுத்தார். அவர் தனது லென்த் மற்றும் பவுன்ஸை சிறப்பாக பயன்படுத்தினார். இதனால் கிளாசனும் அபிஷேக்கும் குல்கர் விளையாட முடியவில்லை. இஷாந்த் சர்மா 15வது ஓவரை வீச வந்தார். கிளாசனும் அபிஷேக்கும் இருவரும் இப்போது செட் ஆகிவிட்டனர். அவர்கள் இந்த ஓவரில் வேகமாக ரன் எடுக்க முடிவு செய்தனர். கிளாசன் ஒரு அழகான பவுண்டரி அடித்து இருவருக்கும் இடையே 30 பந்துகளில் 50 ரன்கள் பார்ட்னர்ஷிப்பை நிறைவு செய்தார். பார்வையாளர்கள் ஒரு பெரிய பார்ட்னர்ஷிப்பை எதிர்பார்த்தனர். ஆனால் அபிஷேக் அடுத்த பந்தில் ஒரு அற்புதமான பவுண்டரி அடித்த போது எல்லாம் சரியாக தோன்றியது. ஆனால் ஈஷாந்தின் அடுத்த பந்தில் அபிஷேக் ஒரு பெரிய ஷாட் அடிக்க முயன்றார். பந்து காற்றில் உயர்ந்தது.
மிட் ஆன் பகுதியில் எளிதான கேட்ச் பிடிக்கப்பட்டது. அபிஷேக் சர்மாவின் இந்த அற்புதமான இன்னிங்ஸ் 41 பந்துகளில் 74 ரன்களில் முடிவடைந்தது. இதில் அவர் 4 பவுண்டரிகள் மற்றும் 6 அற்புதமான சிக்சர்கள் அடித்தார். அவர் ஹைதராபாத்தை போட்டியில் நிலைநிறுத்தினார். ஆனால் அவரது விக்கெட் ஒரு பெரிய அடி. 15 ஓவர்களுக்கு பிறகு ஹைதராபாத்தின் ஸ்கோர் 3 விக்கெட்டுக்கு 139 ரன்கள். இப்போது கடைசி 5 ஓவர்களில் வெற்றிக்கு 86 ரன்கள் தேவைப்பட்டது. ரன் ரேட் மிகவும் அதிகமாகியது. ஆனால் கிரீஸில் கிளாசன் இருந்தார். அவரிடம் இன்னும் பெரிய ஹிட்ஸ் இருந்தன. ஆனால் அப்போது குஜராத்துக்கு 16வது ஓவரில் மற்றொரு பெரிய வெற்றி கிடைத்தது. பிரசித் கிருஷ்ணா பந்து வீசினார். அவர் போட்டி முழுவதும் தனது கச்சிதமான லைன் அண்ட் லென்த் மூலம் பேட்ஸ்மேன்களுக்கு சிரமம் கொடுத்தார். ஓவரின் மூன்றாவது பந்தில் அவர் கிளாசனை சற்று ஆசை காட்டினார். கிளாசன் ஸ்வீப் ஷாட் அடிக்க முயன்றார். ஆனால் பந்து பேட்டில் விளிம்பில் பட்டு நேராக விக்கெட் கீப்பர் கையுறைக்குள் சென்றது. ஹென்ரிச் கிளாசன் 18 பந்துகளில் வெறும் 21 ரன்கள் எடுத்து பெவிலியன் திரும்பினார். இந்த விக்கெட்டுடன் பிரசித் கிருஷ்ணா தனது பந்துவீச்சு கோட்டாவை நிறைவு செய்தார். 4 ஓவர்களில் வெறும் 19 ரன்கள் கொடுத்து 2 முக்கியமான விக்கெட்டுகளை வீழ்த்தினார். முகமது சிராஜ் 17வது ஓவரை வீச வந்தார். வந்தவுடனேயே தாக்கம் ஏற்படுத்தினார். முதல் பந்திலேயே அனிகேத் வர்மா பெரிய ஷாட் அடிக்க முயன்றார். ஆனால் பந்து பேட்டில் மேல் விளிம்பில் பட்டு மிட்டான் பகுதியில் சென்றது. அங்கே பீல்டர் எந்த தவறும் செய்யவில்லை. அனிகேத் வர்மா அவுட். ஹைதராபாத் சமாளிக்கும் முன்பே அடுத்த பந்திலேயே கமண்டோ மெண்டிஸும் சிராஜின் இரையானார். 2 பந்துகளில் 2 விக்கெட். அனைவரின் பார்வையும் இப்போது ஹாட்ரிக் பந்து மீது இருந்தது. ஹாட்ரிக் பந்தை எதிர்கொள்ள பாட் கம்மின்ஸ் இருந்தார். சிராஜ் ஆஃப் ஸ்டம்புக்கு அருகில் ஒரு யார்க்கர் வீசினார். ஆனால் கம்மின்ஸ் அதற்கு அற்புதமாக பதிலளித்தார். பந்தை மிட் ஆஃபுக்கு மேல் ஒரு சக்தி வாய்ந்த பவுண்டரி அடித்தார். சிராஜின் ஹாட்ரிக் கனவுகள் அங்கேயே முடிவடைந்தன. ஆனால் இந்த ஓவரின் தாக்கம் ஹைதராபாத் மீது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. இப்போது ஸ்கோர் போர்டில் ஹைதராபாத்தின் நிலைமை இப்படி இருந்தது. 18 ஓவரில் 6 விக்கெட்டுக்கு 160 ரன்கள். வெற்றிக்கு இன்னும் 2 ஓவரில் 65 ரன்கள் தேவைப்பட்டது. அதாவது 33க்கும் அதிகமான ரன் ரேட். கிரிக்கெட்டில் எதுவும் சாத்தியம். ஆனால் இந்த சவால் கிட்டத்தட்ட முடியாததாக தோன்றியது. இருப்பினும் நம்பிக்கையின் கயிற்றை பிடித்தபடி பாட் கம்மின்ஸ் மற்றும் நிதிஷ் ரெட்டி கிரீஸில் நிலைத்திருந்தனர். 19வது ஓவரை வீச வந்த ரஷித் கான், ஆனால் மீண்டும் அவர் மோசமாக ரன்கள் விட்டுக் கொடுத்தார். ஓவரின் தொடக்கத்தில் கம்மின்ஸ் ஒரு புயல் போன்ற சிக்ஸ் அடித்தார். பின்னர் நிதிஷ் ரெட்டி கியரையே மாற்றினார். அடுத்தடுத்து 2 பந்துகளில் 2 பெரிய சிக்சர்கள். பார்வையாளர்களின் சுவாசம் நின்று போனது. குஜராத் முகாமில் பரபரப்பு ஏற்பட்டது. ஆனால் இந்த ஓவரில் 21 ரன்கள் வந்த போதிலும் ஹைதராபாத்துக்கு கடைசி 6 பந்துகளில் 54 ரன்கள் தேவைப்பட்டது. இது இன்னும் ஒரு மிக கடினமான இலக்கு. மேலும் ரஷித் கானின் புள்ளி விவரம் அதிர்ச்சியளித்தது. 3 ஓவர்களில் 50 ரன்கள், விக்கெட் எதுவும் இல்லை. 20வது ஓவரை தொடங்கினார் ஈஷாந்த் சர்மா. முதல் 2 பந்துகளில் அவர் சிறப்பான பந்துவீச்சை வெளிப்படுத்தினார். வெறும் 3 ரன்கள் மட்டுமே கொடுத்தார். ஆனால் மூன்றாவது பந்துக்கு முன் அவர் காயம் காரணமாக மைதானத்தில் இருந்து வெளியேறினார். இப்போது பொறுப்பு சாய் கிஷோரின் தோள்களுக்கு வந்தது. இந்த இளம் சுழற்பந்து வீச்சாளர் எந்த தவறும் செய்யவில்லை. அடுத்த 4 பந்துகளில் வெறும் 3 ரன்கள் மட்டுமே கொடுத்தார். இதன் மூலம் குஜராத் 38 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஹைதராபாத் 6 விக்கெட் இழப்பிற்கு 186 ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. இதன் மூலம் புள்ளிப்பட்டியலில் 9வது இடத்திற்கு தள்ளப்பட்டது. அவர்களின் பிளே ஆஃப் நம்பிக்கைகள் கிட்டத்தட்ட முடிவடைந்துவிட்டன. அதே நேரத்தில் குஜராத் டைட்டன்ஸ் இந்த பிரம்மாண்டமான வெற்றியுடன் 2வது இடத்திற்கு முன்னேறியது. எனவே நண்பர்களே, உங்கள் கருத்துப்படி குஜராத்தின் இந்த ஷான்தார் வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் என்ன மற்றும் ஹைதராபாத் எங்கே தவறிழைத்தது? கீழே கருத்து தெரிவித்து உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.